அல்லேலூயா, அல்லேலூயா. 105ஆம் சங்கீதம் 3வது வசனத்தை மறுபடியும் வாசிக்கலாம். 105ஆம் சங்கீதம் 3வது வசனம். அவருடைய நாமத்தை, கர்த்தருடைய நாமத்தை,
அவருடைய நாமத்தை, பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள்.
மேன்மை பாராட்டுங்க.
கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம்
கர்த்தரை தேடுகிறவர்களுடைய இருதயம் அல்லேலூயா.
மகிழ்வதாக.
வேதத்துல அவரை தேடினாங்க, கர்த்தரை தேடினாங்க, அவரை மேன்மை பாராட்டினாங்க, அவங்க மகிழ்ந்திருந்தாங்க. அல்லேலூயா சொல்லுங்க சத்தமா. பரிசுத்த லூக்கா எழுதிய நற்செய்தி 19ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசிக்கும் போது, பரிசுத்த லூக்கா எழுதிய நற்செய்தி 19ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசிக்கும் போது, இயேசு அந்த இடத்திற்கு வந்தார், நின்றார், அண்ணாந்து பார்த்தார், சகேயுவே என்று கூப்பிட்டார், சீக்கிரமா இறங்கி வா என்றார். இன்றைக்கு நான் உன் வீட்டிலே தங்க வேண்டும் என்று சொன்னார். அவன் சீக்கிரமா இறங்கி வந்தான். அவன் சந்தோஷப்பட்டான்.
ஹல்லேலூயா.
அவனுடைய இருதயம் மகிழ்ந்தது. அவன் ஒரு காலத்துல பாவிதான், ஏமாற்றினவன் தான். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவன் பெரிய ஐஸ்வர்யவான் தான், அவன் பெரிய தலைவன் தான். அல்லேலூயா சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
அவன் குள்ளமா இருந்தான். மரத்துல ஏறுறதுக்கு, இயேசுவை தேடுறதுக்கு அவனுடைய குள்ளம் அவனுக்கு ஒரு தடை இல்லை.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
அவனிடத்துல ஒரு பலவீனம் இருந்துச்சு. அவன் குள்ளனா இருந்தபடியினால் என்று ஆவியானவர் எழுதியிருக்கிறாரு. அவன் இயேசுவை தேடுறதுக்கு அவனுடைய வளர்ச்சி அவனுக்கு தடையா இல்லை. நமக்கு இயேசுவை தேடுறதுக்கு எதுவுமே தடையா இருக்கக்கூடாது.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவன் பெரிய ஐஸ்வர்யம் உள்ளவன், அவன் பெரிய தலைவன். அவன் மரத்துல ஏறத்துக்கு அவன் வெக்கப்படல. அப்படி சும்மா ஏணி வச்சு ஏறிடல. ஏறுறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான்ல. பெரிய பணக்காரன், ஐஸ்வர்யம் உள்ளவன். அவன் நினைச்சிருந்தா எப்படி வேணாலும் இயேசுவை பார்த்துருக்கலாம். கொஞ்சம் பிரயாசப்படுறான், உடலை வருத்துறான். மரத்துல ஏறுறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமில்ல? அல்லேலூயா. அது சாதாரண மனுஷன் இல்லாம. அல்லேலூயா. பெரிய தலைவன், பெரிய ஐஸ்வர்யவான். இந்த இயேசுவை தேடுறதுக்கு எவ்வளவு வைராக்கியம் தெரியுமா? கஷ்டப்பட்டாகிலும் இந்த இயேசுவை நான் பார்த்தரணும், நான் பிரயாசப்படணும்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
என் குள்ள ஒன்னும் தடை இல்லை, நான் குள்ளமா இருக்கிறேன், அது தடை இல்லை. ஆனா எனக்குள்ள இயேசுவை பார்க்கணும்
ஆமென்.
அப்படின்ற ஒரு ஆசை இருந்துச்சுன்னா எதுவுமே தடை இல்லை. எனக்கு அப்படிங்க, எனக்கு இப்படிங்க, வீட்டில் பிரச்சனைங்க, அது போராட்டங்க, வியாதிங்க, முடியலங்க, இதை பார்க்கறதா நான் அதை பார்க்கறதா, இதெல்லாம் தடை இல்லை.
இயேசுவை தேடணும்னு நினைச்சிட்டா ஆட்டோமேட்டிக்கா ஆண்டவர் அதுக்கு அடையாளங்களை காமிப்பார், உதவி செய்வார்.
அல்லேலூயா.
அவன் இயேசுவை பார்க்கணும், வகை தேடினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு எப்படிப்பட்டவர் என்று அவன் வகை தேடினான். அவன் இது கூட்டமா இருக்குது, இது முடியாது, நிறைய பேர் இருக்கிறாங்க, அது முடியாதுன்ட்டு போயிடல அவன். அல்லேலூயா. அவன் உள்ளத்துல ஒரு தீர்மானம் பண்ணினான், இயேசு வருவார், எங்க இந்த வழிதான் வருவாரு, நான் எப்படியும் அவரை பார்த்தரணும்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
வழிகளிலே நின்று இங்க இயேசு நின்னுட்டாரு. அந்த அளவுக்கு இவனுடைய விசுவாசம், இவனுடைய வாஞ்ச, இவனுடைய ஏக்கம், இவனுடைய தாகம், இவனுடைய விருப்பம், இவனுடைய ஆசை இயேசு அங்க நிற்க வைத்தது, அவனை நோக்கி பார்க்க வைத்தது.
ஆமென்.
அது மட்டுமல்ல, சகேயு சீக்கிரமா இறங்கி வா, உன் வீடு எனக்கு, உன் வீட்டுக்கு வரணும்ப்பா, நானு, நீ தான் எனக்கு வேணும்.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுங்க.
ஆமென்.
உன்னையும் நான் ஆசீர்வதிக்கணும், உன் வீட்டையும் ஆசீர்வதிக்கணும். நம்ம ஒருத்தர் ஆண்டவர் மேல விசுவாசம் வைத்து தேடினா நாமும் ஆசீர்வதிக்கப்படுவோம், நம்ம குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படும்.
ஆமென்.
நாமும் ரட்சிப்புக்குள்ள வருவோம், நம்முடைய குடும்பமும் ரட்சிப்புக்குள்ள வரும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
என்ன தூக்கி போட்டு விளையாண்டுக்கிறீங்க? அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
கையை உயர்த்தி சொல்லுங்க.
அல்லேலூயா.
அப்படியே பறக்குது கொடி. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அவன் மிகவும் பிரயாசப்பட்டான். பாருங்க, இறங்கி வான்னு எவ்வளோ என் நேரம் ஆச்சுன்னு தெரியல மரத்துல ஏறுறதுக்கு. ஆண்டவருடைய வார்த்தை புறப்பட்டு வரும்போது உடனே கீழ்ப்படிந்தான்.
ஆமென்.
சீக்கிரமா இறங்கி வா, உன் வீட்டுல தங்கணும்னு அவன் சீக்கிரமா இறங்கி வந்தான் என்று ஆவியானவர் எழுதியிருக்கிறாரு. நம்ம எப்படி இன்னைக்கு பைபிள் படிக்கலாமா, நாளைக்கு படிக்கலாமா, இப்ப கொஞ்சம் ஜெபம் பண்ணலாமா, அப்புறம் கொஞ்சம் பண்ணலாமா, கொஞ்சம் பலவீனமா இருக்கு, கொஞ்சம் அப்படி காலை மடக்கி இல்லை இல்லையா, கொஞ்சம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஆமென்.
வீட்டில் கெஸ்ட்டு சண்டே ஆனால் தான் பாருங்க, நம்ம கிறிஸ்தவர்களுக்கு ஒவ்வொரு ஃபங்க்ஷன் வந்துடும். அல்ல இல்லையா சொல்லுங்க. ஆராதனை அட்டன் பண்ணுறாங்களோ இல்லையா, ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணும். அது ஞாயிற்றுக்கிழமையா பார்த்து வைக்கிறது. நான் போகிறதில்ல, எனக்கு அவர் தான் முக்கியம்.
ஆமென்.
நான் முடிச்சிட்டு வர்றேன், நான் வேணுமா கண்டிப்பாக ஆராதனை முடிச்சிட்டு வர்றேன், இல்லைன்னா இன்னொரு நாள் வர்றேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
மரித்தவன் மரித்தவனை அடக்கம் பண்ணட்டும், நீ என் பின்னால.
அடக்கம் பண்ணட்டும். வா.
அல்லேலூயா. உலகத்தான் அப்படித்தான். ஆண்டவருடைய ஆராதனைக்கு தடையா, எல்லாத்துக்கும் தடையா, அந்த நாள்ல தான் நம்மளை தடை பண்ணும்படி நீங்க தான் வரணும், நீங்க தான் செய்யணும். மயங்கிறாதீங்க.
ஆண்டவர் மேல வைராக்கு இருந்துச்சுன்னா நீங்க மயங்க மாட்டீங்க. இல்லைன்னா கொஞ்சம் அப்புறமா சாயந்தரம் பார்த்துக்கலாம். முதலிடம் கர்த்தருக்கு கொடுக்கணும். அவன் பெரிய ஐஸ்வர்யவான் தான், பெரிய பணக்காரன் தான். அவனுக்கு ஒரு தடை இருந்துச்சு, அவன் குள்ளந்தான், எல்லாரையும் போல அவனால இயேசுவை பார்க்க முடியல. ஆனாலும் அப்படியே போயிடல, காரணம் சொல்லிட்டு சாக்கு போக்கு சொல்லிட்டு அவன் போயிடல. அவன் இயேசுவை தேடணும்னு நினைச்சான். அந்த பிரயாசப்பட்டு மரத்துல ஏறினான். ஆண்டவரை நோக்கி பார்த்து கூப்பிட்டாரு பேர் சொல்லி. எவ்வளோ பாக்கியம் பாருங்க. சீக்கிரமா இறங்கி வந்தான். இறங்கி வந்து நின்றான். 5வது வசனத்தை வாசிங்க.
இயேசு அந்த இடத்தில் வந்தபோது அண்ணாந்து பார்த்து அவனை கண்டு, சகேயுவே, நீ சீக்கிரமாய் இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டில் தங்க வேண்டும் என்றார்.
என்று சொன்ன உடனே ஆண்டவர் அவனோடு பேசின உடனே இந்த பாவியான மனுஷனுக்கு பரிசுத்தமுள்ள ஆண்டவர் பேசின உடனே திரளான கூட்டத்துல எல்லாரோடும் பேசாம என்கிட்ட பேசுறாரு, என்னை கூப்பிட்டுட்டாருன்னு நினைச்சோன்ன இவனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அந்த அனுபவம் இருக்குதா உங்களுக்கு? எனக்கு இருக்கு. நான் ரொம்ப கவலை, பிரச்சனை, போராட்டம், உபத்திரவம், பாடு, ஆண்ட வேண்டாம் ஆண்டவர் அப்படின்னு சொன்ன நேரத்துல ஏதாவது ஆண்டவர் வார்த்தை வந்துச்சுன்னா எல்லாத்தையும் மறந்துடுவேன் நான். அல்லேலூயா. நான் பல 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 காரியங்களை இழந்து போனவன், ஏமாந்து போனவன், தனிமைப்படுத்தப்பட்டவன், அநேகரால ஒதுக்கி என்னை யாருன்னே தெரியாத அளவுக்கு நான் ஒரு அனாதையை போல இருந்தவன். ஆனா ஆண்டவர் என்னோடு கூட இருந்தாரு, என்னை தேற்றினாரு, என்னோடு பேசினாரு, என்னை தைரியப்படுத்தினாரு, இன்னைக்கு உற்சாகப்படுத்துறாரு. அவர் பேசிட்டாருன்னா என்னால மறக்கவே முடியாது. நான் ரொம்ப எனக்கு ஞாபக சக்தியே கிடையாது, ஒரு நல்ல படிப்பும் கிடையாது. ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். 7ஆம் வகுப்புல 2, 9வது வகுப்புல 2, 10வதுல ஃபெயில் ஆகி அட்டம் அடிச்சு தான் பாஸ் பண்ணேன். ஐடிஐல பிட் அடிச்சு தான் பாஸ் பண்ணேன். எல்லாம் முட்டை முட்டையாக வாங்கினேன். அதுக்கு முன்னால் இயேசு வந்து நின்னாரு, என் வாழ்க்கை ஆசீர்வாதம் ஆயிடுச்சு. வார்த்தையானவர் வந்து நின்னாரு. மணிக்கணக்கா ஆண்டவருடைய சமூகத்தில் முழந்தாள் படிக்கிட்டு கதறி அநேகருக்காய் ஜெபித்துட்டு, ஆண்டவரே என்னை ஒப்பு கொடுக்கிறேன், அடிமை நான், உம்முடைய பிள்ளை ஆண்டவரே பேசுங்கன்னு ஒப்பு கொடுப்பேன். அவர் பேசினதை இன்னைக்கு என்னால் மறக்க முடியல. அல்லேலூயா. நீ எனக்கு மனப்பாடம்லாம் பண்ணவே தெரியாது, ஆண்டவர் பேசிட்டா மறக்க தெரியாது, அவ்வளோதான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த சகேயு ஆண்டவர் மேல அவ்வளோ வாஞ்சையா இருந்தான். நம்ம 4 மணி நேரம் 5 மணி நேரம் வேதத்தை படிப்பேன். படிக்கணும்னெல்லாம் படிக்க மாட்டேன். அண்டர்லைன் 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 பண்ணிக்கிட்டே இருப்பேன். அன்னைக்கு ஆண்டவர் என்னென்னலாம் பேசினாரோ தனிமையில நடந்து போய் அவர் பேசினதெல்லாம் சொல்லி சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணுவேன் நான். இந்த அதிகாரத்துல இந்த வார்த்தை இந்த வசனம் ஆண்டவரேன்னு சொல்லி சொல்லி பேசுனீங்களே, இந்த வார்த்தைக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பான்னு வார்த்தைகளை சொல்லி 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 ஜெபிக்க ஜெபிக்க ஜெபிக்க, நான் பயங்கரமான ஒரு குடிகாரன், செயின் ஸ்மோக்கரு, பிரச்சனை, போராட்டம், எல்லாம் அடிதடி கேஸு எல்லாத்தையும் ஆண்டவர் மாத்திட்டாரு.
அதான் இருளில் உள்ள இடத்துல பிரகாசிக்கிற இந்த வெளிச்சத்தை போன்ற சுவிசேஷம் இந்த நமக்குள்ள வந்துருச்சுன்னு வைங்க. அவர் தான் நிறைவானவர். அவர் நமக்குள்ள வந்துட்டா எல்லா குறைவுகளும் மாறிடும். நம்ம போ போ போன்னு சொல்ல தேவையில்லை, அது தானா விலகி போயிடும். ஒரு காய்ச்சல், ஒரு உடம்பு சரியில்லை, டாக்டர்கிட்ட போகிறோம், மாத்திரை சாப்பிட்றோம், இன்ஜெக்ஷன் போடுறோம், காய்ச்சலே போ, உடம்பு வலியே போன்னு நான் சொல்கிறோம். அந்த மாத்திரை உள்ளே போகுது, மருந்து உள்ளே போகுது, அந்த காய்ச்சலும் அந்த பலவீனமும் எங்கே போச்சுன்னே தெரியல. இந்த ஆண்டவருடைய வார்த்தை நமக்குள்ளே வந்தா இந்த உலகத்தில் வருகிற உபத்திரவங்கள், பாடுகள், கவலைகள், பிரச்சனைகள், போராட்டம், பயங்கள் எல்லாம் வந்த வழி தெரியாமல் காண போயிடும். அதுக்காக தான் இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். அல்லேலூயா. இந்த வசனங்கள் ஆண்டவர் அந்த அவர் தான், அவருடைய நாமம் தான் ரொம்ப முக்கியம். யோவான் 14:14 சொன்னார், என்னுடைய நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் உங்களுக்கு தருவேன். யோவான் 15:7 சொன்னார், நீங்கள் எனக்குள்ள இருங்க, என் வார்த்தைகள் உங்களுக்குள்ள இருக்கட்டும், நீங்க விரும்பியதெல்லாம் கேளுங்க. கர்த்தருடைய வார்த்தை நமக்குள்ள இருந்தா எப்படி விரும்பியதெல்லாம் கேட்க முடியும்? கர்த்தருடைய வார்த்தை படி தானே கேட்க முடியும். அதான் ஆண்டவர் சொன்னார், நீ எனக்குள்ள இரு, என் வார்த்தைகள் உங்களுக்குள்ள இருக்கட்டும், உனக்குள்ள இருக்கட்டும், நீ விரும்பியதெல்லாம் கேளு, உனக்கு கொடுக்கப்படும்னு சொன்னாரு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. 105ஆம் சங்கீதம் 3வது வசனத்துல அவருடைய நாமத்தை நாம் மேன்மைப்படுத்தணும்,
கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் மகிழ்வதாக.
அவரை தேடணும். இப்போ சகேயுனுடைய இருதயம் மகிழ்ந்தது. இயேசுவை தேடினான், அவன் சந்தோஷப்பட்டான். அந்த லூக்கா 19:5 தொடர்ந்து வாசிக்கும் போது,
இயேசு அந்த இடத்தில் வந்தபோது அண்ணாந்து பார்த்து அவனை கண்டு, சகேயுவே, நீ சீக்கிரமாய் இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டில் தங்க வேண்டும் என்றார்.
என்றார்.
அவன் சீக்கிரமாய் இறங்கி சந்தோஷத்தோட அவரை அழைத்து கொண்டு போனான்.
அவன் சீக்கிரமாய் இறங்கி சந்தோஷத்தோட இயேசுவை அழைத்து கொண்டு போறதுக்கு பாருங்க. அல்லேலூயா சொல்லுங்க. அவன் இருதயம் சந்தோஷமாயிருச்சு.
ஹல்லேலூயா.
வார்த்தைகளை கேட்கிற நீங்க இங்கிருந்து போகும்போது வசனத்துல அப்படி வசனத்தை சுமந்துட்டு போகணும்.
ஆமென்.
எப்படி உங்க ஞாபகத்துல, உங்களுடைய எண்ணங்களில், யோசனைகளில், நினைவுகளில் வசனங்கள், வார்த்தைகள், அவர் பேசின வார்த்தைகளை நீங்க சுமந்துட்டு போகணும். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அல்லேலூயா சொல்லுங்க. நீங்க பைபிள் படிக்கிறீங்க, ஜெபம் பண்றீங்க, வார்த்தையில கொண்டு தான் ஜெபிக்கணும். வார்த்தையை ஞாபகத்தில் வச்சு தான் நீங்க என்ன ஆண்டவர் பேசுறாரோ அதை தான் நீங்க ஜெபிக்கணும். நீங்க எழுந்து போகும்போது கூட அந்த வார்த்தை உங்களை மறக்கவே கூடாது. இப்ப சகேயு சந்தோஷமாய் அந்த வார்த்தையான இயேசுவை ஏற்றுக்கொண்டான். அல்லேலூயா. இப்ப வாங்க ஆண்டவரேன்னு கூட்டிட்டு போறான். கூட்டிட்டு போகும்போது நிறைய பிரச்சனை வரும் வழியில.
என்ன வரும்? வந்துச்சு சகேயுக்கு. வாசிங்க தொடர்ந்து.
அதை கண்ட யாவரும் இவர் பாவியான மனுஷனிடத்தில் தங்கும்படி போனார் என்று முறுமுறுத்தார்கள்.
யாவரும் எவரை? இயேசுவையும் குறைப்படுத்த பேசினாங்க, குற்றப்படுத்தினாங்க. இவன் யாரு? இவன் பாவி. அல்லேலூயா. இவனை பத்தி தெரியாதா? இவன் எப்படி இருந்தான்னு தெரியாதா? அப்படி அப்போ எப்படி இருந்தான், இப்போ எப்படி இருந்தான், இவன் எப்படி இருந்தான், இவனை பாரு, இவன் கூட போறாரு பாரு இயேசு. அல்லேலூயா, அல்லேலூயா. 4 பேர் 4 விதமா பேசதான் செய்வாங்க. உலகம் அப்படித்தான் பேசும். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எல்லாரையும் அன்பு செய்யுங்க, எல்லாரையும் நேசிங்க, எல்லாரையும் நம்பிடாதீங்க, எல்லா பேசுறதையும் கேட்காதீங்க.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த காதில் கேட்டு இந்த காதில் விட்டுருங்க. சகேயு அப்படித்தான் பண்ணா. நிறைய பேர் பேசுனாங்க, இவன் யார் தெரியுமா? பாவி இவன், இவன் போய் இவனை போய் வீட்டுக்கு போறாராமா, இவன் வீட்டுக்கு அப்படின்னும் போது சகேயு நின்றுட்டு, ஏய் யார் தெரியுமா என்னை கூப்பிட்டது? இயேசுடா. என் வீட்டுக்கு யார் தெரியுமா வரேன்னு சொன்னது? இயேசுடா. நான் சர்ச்சுக்கு போறேன் தெரியுமா? நான் யார் தெரியுமா? நீ அப்படியா போயிருவ, நீ இப்படியா போயிருவ, உனக்கு என்ன ஆகுது பாரு அப்படிலாம் சொல்லலை சகேயு. புரிஞ்சான்னு தெரில எனக்கு. நான் கடவுள் புள்ள, அவன் இப்படியா போயிடுவாங்க, அவங்க அப்படியா போயிடுவாங்க. ஓ, அவங்களுக்கு நடந்தது நல்லதுக்கு தான். நான் கடவுளுடைய பிள்ளை, பைபிள் படிக்கிறேன், ஜெபம் பண்ணுறேன், ஆலயத்துக்கு போகிறேன், என்னை பார்த்து இவங்க அப்படி பேசிட்டாங்களே, அவங்க அப்படி ஆயிடுவாங்க, இப்படி ஆயிடுவாங்க. சகேயு அதை பற்றி கவலையே படலைங்க. அல்லேலூயா. நிறைய பேர் நிறைய விஷயங்களை பேசுனாங்க. சகேயு ஏசப்பாவை பார்த்து, ஏசப்பா நான் யாரையாவது ஏமாத்திருந்தா, அல்லேலூயா, 4 மடங்கா என் சொத்துல பாதிய கொடுத்துட்றேன்.
ஹல்லேலூயா.
அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களை விட வேற ஒன்றும் பெருசு இல்லை. அல்லேலூயா. நீங்களே என்னை கூப்பிட்டு என் வீட்டுக்கு வரேன்ட்டீங்க. நீங்கள் என் கூட இருக்கும்போது சொத்து, பதவி, அது இது அதெல்லாம் ஒன்றும் பெருசு இல்லை, எல்லாத்தையும் கொடுத்துட்றேன், நீங்கள் எனக்கு போதும். அல்லேலூயா. அந்த வசனத்தை வாசிங்க. நிறைய பேர் அப்படி பேசுனாங்க.
சகேயு நின்று,
சகேயு நின்றான். யாரோடு நிற்கிறான்? யார் கூட நிற்கிறான்? ஆண்டவருடைய வார்த்தை கூட நிற்கிறாரு. அல்லேலூயா. நம்ம யாரோடு நிற்கணும்? யாரோடு இணைஞ்சிருக்கணும்? யாரோடு அப்படியே ஒட்டி இருக்கணும்? வார்த்தையோடு. அல்லேலூயா. இயேசு பேசின வார்த்தையோடு அப்படி நின்று
கர்த்தரை நோக்கி,
இயேசு அந்த வார்த்தைகளை பார்த்து நம்முடைய பாவத்தை எல்லாம் அறிக்கை செய்யணும், நம்முடைய பலவீனத்தை எல்லாம் அறிக்கை செய்யணும்.
ஆண்டவரே,
மற்றவங்க பேசினதெல்லாம் காது கொடுத்து கேட்கவே கூடாது. அவங்களெல்லாம் மன்னிக்கணும்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
மத்தேயு 5ஆம் அதிகாரம் 44வது வசனம் என்று நினைக்கிற சீக்கிரமா வாசிங்க. இயேசு சொன்னார், மத்தேயு நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 44வது வசனம். சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
இயேசு சொல்றாரு, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள்.
எப்படியாமா?
சத்துருக்களை
நீங்க யாரெல்லாம் சத்துருவா நினைக்கிறீங்களோ அவங்கள என்ன செய்யணுமா?
சிநேகியுங்கள்.
நேசிக்கணுமா?
உங்களை சபிக்கிறவர்களை
யாராவது உங்களை சாபம் விடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க என்ன பண்ணுமா? நம்ம என்ன பண்ணுமா?
ஆசீர்வதியுங்கள்.
அதுதான் கர்த்தருடைய பிள்ளைங்க, அவங்கள ஆசீர்வதிக்கணுமா?
உங்களை பகைக்கிறவர்களுக்கு
யாராவது நம்மளுக்கு பகையா நிற்கிறவங்களுக்கு நன்மை செய்யணுமா?
நன்மை செய்யுங்கள். உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும்
நிந்திக்கிறவங்களுக்கு ஜெபம் பண்ணணும்.
உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள்.
நம்மளுக்கு துன்பத்தை கொடுக்கறவங்களுக்கு ஜெபம் பண்ணணும். அல்லேலூயா சொல்லுங்க. இது மறக்கவே கூடாது. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 44வது வசனத்தில். இதை மட்டும் இல்லை, எல்லா வசனங்களையும் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அப்பதான் யாராவது எதிராக வரும்போது உடனே நம்ம மாம்சம் வெளிப்படாது. ஆவியானவர் அடங்குடா, அமைதியா இருடா, கர்த்தருக்கு பார்த்துக்குவாரு, நீ சும்மா இருடா, உனக்கா கர்த்தர் யுத்தம் பண்ணுவாரு, அவர் பார்த்துக்குவாரு. நீ கர்த்தருடைய பிள்ளை, நீ ஒரு பாதுகாப்பின் வலயத்தில் இருக்கிற, நீ வார்த்தைக்குள்ள இருக்கிற, வார்த்தையான இயேசு உன்னோடு கூட இருக்கிறாரு, பயப்படாத, மற்றவங்களை பத்தி நீ கவலைப்படாத, நான் உன் வீட்டுக்கு வரணும், நீ வா போகலாம் அப்படின்னு சொல்லி நம்மளை கூப்பிட்டு போவார். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. தன் பாவங்களை அவன் அறிக்கை செய்தான். இப்ப கர்த்தர் யாருன்னு தெரிஞ்சிருச்சு. அவருடைய வார்த்தை சகேயுக்குள்ள வந்தோன்னமே, ஐயோ நான் பாவின்றதை உணர்ந்துட்டான். ஆண்டவருடைய வார்த்தை வராத வரைக்கும் நம்மளுக்கு ஒரு பிரச்சனை, போராட்டம், உபத்திரவம் வரும்போது நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணேன், எனக்கு மாத்திரம் ஏன் இப்படி, அவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்களேன்னு சொல்றோம் இல்ல, சொல்றோமா இல்லையா? அல்லேலூயா. நான் நல்லா தானே இருக்கிறேன், நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணேன், அவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க, எனக்கு மாத்திரம் ஏன் இப்படி அப்படி சொல்றோம்ல. வார்த்தை தெரிந்தா. அல்லேலூயா. ஆண்டவரே, ஏதோ என்னிடத்துல பலவீனம் இருக்குது ஆண்டவரே, அந்த பலவீனத்துக்கு எனக்கு உதவி செய்யுங்க, நான் உங்க பிள்ளையா இருக்கணும்னு ஒப்பு கொடுக்குறவங்களா இருப்போம். அதை சொல்லிட்டு அப்படி போகும்போது, வீட்டுக்கு போகும்போது ஆண்டவர் சொன்னார், இவனும் ஆபிரகாமின் பிள்ளைதானே. அல்லேலூயா. விசுவாசத்தின் தந்தை ஆபிரகாம். அப்பதான் ஆபிரகாம் ஆண்டவர் ஆசீர்வதித்தார் பாருங்க, ஐஸ்வர்யனா மாத்தினார் பாருங்க. அவருடைய பிள்ளைகள் அப்படின்ற ஸ்தானத்தை நம்ம பெற்றுட்டா நம்மளும் இந்த உலகத்துல எல்லா வித ஐஸ்வர்யங்களும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளலாம். அதுக்காக கொடுங்க கொடுங்கன்னு கேட்க தேவையில்லை. வார்த்தையை கேட்கணும், வார்த்தையோடு நடக்கணும், வார்த்தையை சொல்லி ஜெபிக்கணும், கர்த்தரோடு எப்போது இருக்கணும், இரவும் பகலும் தியானிக்கணும். நமக்கு இந்த பூமியில தேவையானதெல்லாம் கொடுத்துருவாரு. அல்லேலூயா சொல்லுங்க.